அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் மிக நெருக்கடியான பண கஷ்டங்களை தீர்த்து கடன் பிரச்சனைகளை நீக்கி இன்னும் குறுகிய காலத்தில் நம்மை செல்வந்தனாக மாற்றக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அமல் நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் சில நாள் செஞ்சு பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண நெருக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். செல்வம் வரக்கூடிய எல்லா வழிகளையும் அல்லாஹ் திறந்து வைப்பான். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா பண தேவை உடையவங்க இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் செல்வத்தை பரக்கத்தாக கொடுப்பான். அந்த அமல் என்ன அப்படின்னா, ஒருவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தமது வறிய நிலைமையை பற்றி முறையிட்ட பொழுது அவர்கள், நீர் உம் இல்லத்தில் நுழையும் பொழுது வீட்டில் உள்ளே உள்ளோருக்கு சலாம் கூறவும், எவரும் இல்லாவிட்டாலும் சலாம் கூறவும், அதன் பின் சலவாத்தும் கூறவும், அதன் பின் சூரா இஹ்லாஸை ஓதிக்கொள்ளவும் என்றனர். அவ்விதமே அவர் செய்ய விரைவில் வறுமை நீங்கி செல்வந்தரானார். தம் உறவினர்களையும் ஆதரித்தார். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்கள். வீட்டுக்குள்ளே நம்ம போன உடனே அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம சலாம் சொல்லணும், இன்னும் சலவாத்தையும் நம்ம ஓதிக்கணும், இன்னும் சூரா இஹ்லாஸை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா சிறிது காலத்திலேயே நம்மோட பண கஷ்டத்தை நீக்கி வறுமையை நீக்கி அல்லாஹ் நம்மளை செல்வந்தனாக மாத்துறான். இந்த சஹாபியவங்க செல்வந்தனாக மாறிய பிறகு தம்மோட உறவினர்களையும் சேர்த்து கவனிச்சுக்கிட்டாங்களாம். அந்த அளவு செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தாக கொடுத்துருக்குறான். ஒரு சிறிய ஒரு அமல் தான் நம்மோட அத்தனை பிரச்சனைகளையும் நமக்கு நீக்குது. இன்னும் மற்றொரு ஹதீஸில், ஒருவர் இதனை 13 தடவை ஓதிக்கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தால் பொருளாதார நிலைமை உயரும், குறுகிய காலத்திலேயே அவன் பணக்காரன் ஆகிவிடுவான். இன்னும் இந்த சூறாவை 10 முறை ஓதுறதுக்கு சொர்க்கத்தில் நமக்காக ஒரு வீட்டை அல்லாஹ் தஆலா கட்டுறான் அப்படின்னு நமது நபி அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எத்தனை சிறப்பு பாருங்க. சூரா இஹ்லாஸை நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போது ஓதணும் அப்படின்னா நமக்கு செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தாக கொடுக்குறான், சொர்க்கத்தில் வீட்டையும் கட்டுறான், இன்னும் ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் கடனில் கஷ்டப்படக்கூடியவங்க செல்வத்தில் பரக்கத் வரணும், எங்களோட நிலைமை உயரணும், கொஞ்ச நாள்லேயே நாங்கள் ஒரு பெரிய செல்வந்தனாக மாறணும் அப்படின்னா இந்த ஒரு சின்ன அமலை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. வீட்டுக்குள்ளே நுழையும் போது சூரா இஹ்லாஸை 13 முறை ஓதிட்டு நீங்கள் நுழையுங்க. சில நாட்கள்லேயே அல்லாஹ் மாற்றத்தை கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு அமலை தவறாமல் செய்து இதனுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.